ஆக்டர் நாக சைத்தன்யா அவருடைய டிவோர்ஸ்க்கு பிறகு நடிகை சோபிதா துல்லிபாலாவை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாரு. அதன் பிறகு ரசிகர்களுடைய பார்வை samantha பக்கம் திரும்புச்சு. samantha தற்பொழுது ஆன்மீக பாதையில போயிட்டு இருந்தாலும் அவங்களுடைய டிவோர்ஸ்க்கு அப்புறமா எந்த ஒரு இடத்துலயுமே இரண்டாவது திருமணம் பண்ணிக்க மாட்டேன்னு அவங்க சொன்னதே கிடையாது. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி விவாகரத்து பத்தி பேசியிருந்த samantha, பெண்கள் எல்லாரையுமே விவாகரத்துக்கு பின்னாடி செகண்ட் ஹேண்ட் தான் இந்த சமூகம் சொல்லுது, அதுல வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிருக்காங்க. மயோசிட்டிஸ்க்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்த samantha தொடர்ந்து எந்த ஒரு திரைப்படத்திலையும் நடிக்கலனாலும் வெப் சீரிஸ்கள்ல கவனம் செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில பிரபல இயக்குனர் கூட samantha ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறதா தெலுங்கு திரையுலகுல நியூஸ் பரவிட்டு வந்துட்டு இருக்கு. சிட்டாடல் ஹனி பன்னிங்கிற வெப் சீரிஸ் நவம்பர் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரிலீஸ் ஆச்சு. இந்த வெப் சீரிஸ ராஜ் மற்றும் டி கேங்கிற இரண்டு டைரக்டர் இயக்கியிருந்தாங்க. இப்போ ரீசெண்டா samantha பிக்கிள் பால் விளையாட்டுல சென்னை டீமை வாங்கி அதற்கான ப்ரமோஷன்ல ஈடுபட்டுட்டு இருந்தாங்க. இந்த விளையாட்டு லாஸ்ட் மந்த் நாலாம் தேதி ஆரம்பிச்சு முந்தா நாள் முடிஞ்சிருக்கு. இந்த விளையாட்டுடைய ஃபைனல்ஸ பாக்குறதுக்காக டைரக்டர் ராஜ் நிதிமோர் வந்திருந்தாரு. அந்த போட்டியை பார்க்கும் வரும்பொழுது சமந்தாவுடைய கையை பிடிச்சிட்டு இவர் வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம சமந்தாவோட சேர்ந்து இந்த பிக்கிள் பால் மேட்ச அவர் பார்த்திருக்காரு. ஏற்கனவே சிட்டாடல் ஹனி பன்னி வெப் சீரிஸ் வந்தப்போ டைரக்டர் ராஜ் அண்ட் samantha கல்யாணம் பண்ணிக்க போறாங்கன்னு நிறைய ஃபேக் நியூஸ் பரவி வந்துச்சு. அதை தொடர்ந்து இவங்க ரெண்டு பேரும் இந்த பிக்கிள் பால் மேட்ச ஒன்னா பார்க்க போயிருக்கிறது மக்களிடையில இன்னும் இந்த சந்தேகத்தை வலுப்படுத்திருக்கு. ஆரம்பத்துல நாக சைத்தன்யாவும் சோபிதா கூட இருந்த ரிலேஷன்ஷிப்பை எந்த ஒரு மீடியாவுக்குமே அவர் கன்ஃபார்ம் பண்ணல. நாங்க எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்லயும் இல்லைன்னா எல்லா மீடியாவிலையும் அவர் சொல்லியிருந்தாரு. அதன் பிறகு அவங்கள கல்யாணமும் பண்ணிட்டாரு. அதே மாதிரி சமந்தாவும் சைலண்டா இருந்து கடைசியில இவர் திருமணம் பண்ணலாம்னு சொல்லப்படுது. இந்த ரூமர் உண்மையா இல்லையாங்கிற பதில samantha தான் நமக்கு சொல்லணும். ராஜ் நிதிமோருக்கு ஆல்ரெடி திருமணமாகி ஒய்ஃப் இருக்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த நியூஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோஸ் பாக்குறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.